அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கம் கிராமத்தை சார்ந்த பதினேழு வயது சிறுவனை கடத்திய வழக்கில் தமிழ்நாடு ஆயுதப்படையை சார்ந்த ஏடிஜிபி ஜெயராமன் கைது செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பாக மாறியிருக்கிறது. இந்த வழக்கில் கீழ் வைத்தியநாதன் குப்பம் என்று அழைக்கப்படுகிற கேவி குப்பத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவருமாக கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கு கடுமையான கண்டனங்களையும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். கட்ட பஞ்சாயத்து நடத்தவா நீங்க சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் வேலை கட்ட பஞ்சாயத்து செய்வதா? முன்னூறு நானூறு பேர் வந்தா நீதிமன்றத்துக்கு வந்தா நான் பயந்து விடுவேனா? உங்களை கைது செய்ய பத்து நிமிடம் கூட ஆகாது. நீதிமன்றம் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. இவருக்கு ஜாமீன் கொடுக்கிற வழக்கை தள்ளி வைக்கிறேன், விசாரணைக்கு ஒத்துழைக்கலனா எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்று நீதிபதி அறிவிச்சிருக்காரு. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, ஏன் இந்த சிறுவனை கடத்தினாங்க, ஏடிஜிபி எப்படி கடத்தல ஈடுபட்டாரு அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கத்தை சார்ந்த தனுஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞன், அவன் தேனியை சார்ந்த விஜயஸ்ரீ அப்படிங்கிற பெண்ணை வந்து இன்ஸ்டாகிராமில் பழக்கம் ஏற்பட்டு நான்கு ஆண்டுகள் காதலிக்கிறான். காதலிக்கும் போது அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு செய்தி தெரிய வருது. பெண்ணுடைய குடும்பம் பெரிய வசதியான குடும்பம்னு சொல்றாங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக அவங்க அப்பா இருக்கார், பெரிய தொழிலதிபர். இந்த பையன் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தை சார்ந்த ஒரு பையன். அப்போ அந்த பெண்ணும் அந்த பையனும் ரொம்ப தீவிரமான காதலில் ஈடுபடுறாங்க. ஒரு நாள் அந்த பெண் வந்து கிளம்பி திருவள்ளூர் வருது. கடந்த ரெண்டு நாளைக்கு மு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பதிவு திருமணம் ரெண்டு பேரும் பண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய பெற்றோர் வீட்டில் பெரிய எதிர்ப்பு இல்லை, இருந்தாலும் அந்த பெண்ணுடைய குடும்பத்தில் கடுமையான எதிர்ப்பு இருந்தது. நிச்சயமாக பெண்ணையோ பையனையோ ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே வேறொரு இடத்துல வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தன் பெண் தன்னை விட வசதி குறைவான இருக்கக்கூடிய தன்னை விட வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டாலே அப்படிங்கிறத பொறுத்து கொள்ள முடியாம இந்த பெண்ணினுடைய விஜயஸ்ரீயுடைய அப்பா வனராஜா பல முக்கியமான தமிழ்நாட்டை ஆண்ட ஆளுகிற ஆட்களுடைய பினாமி என்று சொல்லப்படுகிறது. அந்த பினாமி வனராஜா என்ன பண்றாரு, யாரை பிடிச்சா சரியா இருக்கும் அப்படின்னு திட்டமிடுறாரு. அப்போ தான் முன்னாள் எஸ்எஸ்ஐயாக இருந்த மகேஸ்வரி என்பவர் வந்து காவல்துறை எஸ்எஸ்ஐயாக இருந்த மகேஸ்வரி அந்த வனராஜாக அறிமுகமாகறாங்க. அவர் வழக்கறிஞர் சரத்து, அப்போ அவருடைய உறவினர் கண்ணன், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு சதி பண்ணுறதுக்கு திட்டமிடுறாங்க. அந்த பையனை எப்படியாவது நீங்கள் வந்து தூக்கிடுங்க, பையனை தூக்கி வச்சு நீங்கள் வந்து மிரட்டி பண்ணுங்க, இல்லை அந்த பையன் இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டமிடுறாங்க. காவல்துறை வாகனத்தில் போய் கைது பண்ணுற மாதிரி பண்ணோம்னா நிச்சயமாக அந்த குடும்பம் வந்து மிரண்டுரும், பயந்துரும், அப்போ அந்த பொண்ணை விட்டுருவாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. பொண்ணை விட்டுறாங்க முடிவுக்கு வந்தாங்களா, இல்லை பொண்ணையும் பையனையும் தூக்கி மிரட்டி தனித்தனியாக பிரித்து முடிவு பண்ணாங்களா, இல்லை அந்த பையனை கொண்டு போய் அடித்து கையை காலை உடச்சி ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்கன்னு தெரியல. ஆனால் திட்டமிடுறாங்க. ஏற்கனவே ஏப்ரல் மாதம் இந்த வனராஜா திருவள்ளூர்ல ஒரு புகார் கொடுத்திருக்காரு. என்ன புகார் அப்படின்னா, என்னுடைய பெண்ணை விஜயஸ்ரீய தனுஷுங்கிற இந்த களம்பாக்கத்தை சார்ந்த பையன் கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு புகார் கொடுக்குறாரு. காவல்துறை புகாரை விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச போது ரெண்டு பேருமே மேஜர், ரெண்டு பேருமே வந்து பதினெட்டு வயதை பூர்த்தியானவங்க. அப்போ அவங்க திருமணம் செய்வதற்கும் காதல் செய்வதற்கும் அவங்களுக்கான உரிமை இருக்கு, சட்டம் கொடுத்துருக்கு, அதனால கைது பண்ண முடியாதுன்னு சொல்லி காவல்துறை கைவிரிச்சிடறாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த இந்த எஸ்எஸ்ஐ, முன்னாள் எஸ்எஸ்ஐ இருக்கக்கூடிய மகேஸ்வரி அணுகிறாரு, பிளான் போடுறாங்க. அப்ப இதற்கு இந்த பகுதியில் நமக்கு உதவிகரமாக ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி உதவிகரமாக ஒரு ஆள் வேணும்னா அவர் ஒரு பொலிட்டிக்கல் பின்னணி கொண்டவராக இருக்கணும், செல்வாக்கு மிகுந்த நபராக இருக்கணும், அவர் பேரை கேட்டால் கொஞ்சம் நடுங்கணும், பதறணும், அதறணும் அப்படின்னு பூவை ஜெகன்மூர்த்தியாரை அவங்க அணுகுறாங்க. பூவை ஜெகன்மூர்த்தியாராக நேரடியாக அவங்க அணுகலை, யார் மூலியமா அணுகியிருக்காங்கன்னா ஆயுதப்படையினுடைய ஏடிஜிபியா இருக்கக்கூடிய ஜெயராமன் என்பவர் மூலியமாக அணுகியிருக்காங்க. ஜெயராமன் ஏன் இதில் இன்வால்வ் ஆயிருக்கார் அப்படின்னா, இந்த ஜெயராமன் அவர்களுக்கும் எஸ்எஸ்சியா இருந்த மகேஸ்வரி அவங்க காவல்துறை இருக்காங்க, ஒரு நட்பு இருந்திருக்கிறது. அந்த நட்பின் அடிப்படையில் அவர் இறங்குறாரு. இன்னொன்று, வெறும் நட்புக்காக மட்டும் இறங்க முடியுமா? இந்த பெண் வீட்டார் தரப்பிலிருந்து இதை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தா பத்து கோடி ரூபாய் தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக பெருந்தொகை கைமாற்றப்பட்ட உடனே சம்பவத்தில் எல்லாரும் இறங்குறாங்க. சம்பவத்தன்னைக்கு ஒரு காரு நேராக திருவள்ளூர் மாவட்டம் க களம்பாக்கத்துக்கு போகுது. இந்த பையனை போய் காவல்துறை உடையில் இருந்த மூணு பேர், ரெண்டு பேர் வந்து சிவில் உடையில் இருக்காங்க. இந்த மகேஸ்வரி எல்லாருமே விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த அந்த அம்மாட்ட கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லுது, என் பையன் இல்லை, அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவன் எங்கே இருக்கான்னு தெரியலம்மா அப்படிங்குது. அப்போ அந்த வீட்டில் அந்த பையனுடைய தம்பி இருந்திருக்கிறான், பதினேழு வயசு பையன். அந்த பையனை வலுக்கட்டாயமாக இவங்க காரில் தூக்கி போயிருக்காங்க. அவங்க அம்மா கதறிருக்காங்க, கத்தி கத்திருக்காங்க, இல்லை நாங்கள் இது பண்ணி விசாரிக்க போகிறோம், உன் பையனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த பையனை கொண்டு போனோடனே பதறி அடிச்சுட்டு இவங்க பெற்றோர்கள் போயிட்டு நேராக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோடனே இந்த வண்டி நம்பரு எது, ஒரு சைரன் வச்ச வண்டின்னு சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யாரும் வரலைன்னு எல்லா பக்கமும் விசாரிச்சிருக்காங்க. போலீஸ் அப்படி இது கேஸ் ஆயிரா இருக்கா, பதினேழு வயசு பையனும் வலுக்கட்டாயமாக கைது பண்ணிருக்கா, அப்படி கைது பண்ணக்கூடாது, எதுவும் வழக்கு இருக்குதா, சிக்கல் இருக்குன்னா எந்த புகாரும் இல்லை. அப்போ வண்டி நம்பரை விசாரித்து பார்த்தா வண்டி ஏடிஜிபி ஜெயராமனுடைய வண்டி. ஏடிஜிபி ஜெயராமன் லாண்ட் ஆர்டரில் இல்லை, அவர் ஆயுதப்படையில் இருக்கார். அவர் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய வண்டி இங்கே அப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி செய்தி யாருக்கு போகுது அப்படின்னா வடக்கு மண்டல ஐஜியா இருக்கக்கூடிய அஸ்ராகருக்கு போகுது. ஒரு நேர்மையான அதிகாரி என்று பெயர் பெற்றவர், அதிரடியான அதிகாரியாகவும் பெயர் பெற்றவர், திருநெல்வேலியில் கந்துவட்டி கொடுமைகள்லாம் அடக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தவர் அஸ்ராகருக்கு போகுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் அதிகாரிகளை விட வடநாட்டு அதிகாரிகள் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு உண்மை நேரம் ஓரளவுக்கு உண்மை நேரமாக இருக்காங்க, அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அப்படி எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் எவனா இருந்தாலும் தூக்குடா அப்படிங்கிற மாதிரி முடிவை ஐஜி அஸ்ராக் எடுத்திருக்காரு. சம்பந்தப்பட்டிருப்பது ஏடிஜிபி. இன்னைக்கு சிறைத்துறையினுடைய டிஜிபியாக வர்ற அளவுக்காக த இருக்காரு. இன்னொரு பத்து மாதம் தான் அவருக்கு சர்வீஸே இருக்கு மொத்தமாகவே. அப் அந்த காலகட்டத்தில் அவர் மேலே கை வைக்கணுமா அப்படின்னு பல பேர் யோசிச்சிருக்காங்க. இல்லை தூக்குங்க, தப்பு நடந்திருக்கு தூக்குங்கன்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவருக்கும் காவல்துறை அவரை தேட ஆரம்பிக்குது. அவர் அப்ஸ்காண்ட் ஆகிறாரு. அப்போ வேற யார் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பூவை ஜெகமூர்த்தியா சம்மந்தப்பட்டு அவருக்கு வீட்டுக்கு கைது பண்ண போறாங்க. பெருந்திரள் கூட்டம் கொடுத்து அவரும் அப்ஸ்காண்டில் இருக்கார். உடனடியாக அவர் என்ன பண்றாரு, முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்றாரு. இந்த முன்ஜாமீன் வழக்கை நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் சொல்றாரு, உடனடியாக இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஏடிஜிபி ஜெயராமனை கைது செய்யுங்க அப்படின்னு உத்தரவிடுறாரு. ஏடிஜிபி ஜெயராமனை கைது செய்ய உத்தரவு தாண்டி ஒரு முந்நூறு நானூறு பேரோட பூவை ஜெகன்மூர்த்தியார் இந்த கோர்ட்டில் போய் ஆஜராக போறார். கோர்ட்டில் ஆஜராகன்னு சொல்லி நீதிபதி உத்தரவு அடிப்படையில் ரெண்டரை மணிக்கு போறாரு. போகும்போது கோர்ட்டுக்குள்ள தடபடலாக போறோன்னு நீதிபதி கடுப்பாயிறாரு. ஓரளவுக்கு இந்த வழக்கு, நீதிமன்ற நடவடிக்கைகள் இதெல்லாம் தெரிஞ்ச நபர்களுக்கு, தமிழ்நாட்டோட ஜுடிஷியல் சிஸ்டத்தை கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கும் வேல்முருகன் அவர்கள் எப்படிப்பட்ட நீதிபதினு. எவனா இருந்தாலும் சரி, அவர் பாரபட்சம் பார்த்ததாக இதுவரைக்கும் எந்த செய்தியும் இல்லை. அவர்கிட்ட பெயில் வாங்குறது வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறதுக்கு சமம். அப்படிப்பட்ட ஒருத்தர் பெயில்னா சும்மாலாம் பெயில் தர மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் இவங்க பெயில் அப்படின்னு போனது, அதுவும் தவறு நடந்திருக்கிறது. பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய பேக்டப்பில் தான் இந்த கடத்தல் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஆணவ படுகொலை செய்வதற்கான இயங்கின ஒரு டீம் என்பது கிட்டத்தட்ட நெருக்கி எல்லாத்துக்கும் புரிய வருது. பல பல கோடி ரூபாய் பணம் வந்து இதில் பரிமாற்றம் நடந்திருக்கிறது. அதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்தி கொண்ட நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீ இது என்ன முந்நூறு பேர் நானூறு பேரை கூட்டு வர்றதுக்கு இது என்ன சினிமா படப்பிடிப்பு தளமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் தாண்டி முந்நூறு பேரை கூட்டு வந்தால் நான் பயந்துட மாட்டேன், தூக்கி உள்ள வைக்க பத்து நிமிஷம் ஆகாது, ஒரு எம்எல்ஏவாக பொறுப்புள்ள எம்எல்ஏவாக நீங்கள் நடந்து கொள்ளணும், எம்எல்ஏங்கிற பதவி வைத்துக்கொண்டு நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படின்னு கடுமையான வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் இன்னைக்கு எம்எல்ஏ மட்டும் இல்லை, காவல் நிலையங்களே கட்ட பஞ்சாயத்து கூடாரங்களாக மாறிவிட்டது.
காவல்துறையே கட்ட பஞ்சாயத்து துறையாக மாறி இருக்கிறது. அதற்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு இன்னைக்கு கைதாயிருக்கிற ஏடிஜிபி ஜெயராமன். ஒரு ஏடிஜிபியா இருந்து கொண்டு அவர் இந்த மாதிரி ஒரு ஆள் கடத்தல் வழக்கில் தன்னுடைய வாகனத்தை அனுப்பியது இந்த ஆட்சி ஒரு தட்டுக்கட்ட தறிகட்ட ஒரு காட்டாட்சி என்பதற்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஐஜி அஸ்ராகருக்கு மட்டும் இல்லைன்னா, நீதியரசர் வேல்முருகன் மட்டும் இல்லைன்னா காவல்துறை இதிலிருந்து தப்ப வைக்கப்பட்டிருக்கும். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் காவல்துறையே தப்பு செஞ்சாலும் தூக்கி உள்ள வைப்போம் அப்படிங்கிறத ஒரு நீதிபதி நிரூபிச்சிருக்காரு. இது போல பல காவல்துறை அதிகாரிகள் வேல்முருகன் சிக்கினாங்கன்னா சிதறிடுவாங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு காதலனையும் காதலியும் பிரிக்க பார்த்திருக்காங்க. அதற்கு பணமுள்ள தரப்புக்கு, எப்படி பணம் உள்ள ஒரு உயர் சமூகத்தை சார்ந்த, உயர் சமூகம் என்று சொல்லப்படுகிற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு நபருக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய poovai jagan moorthiyar துணை போயிருக்கார். அவங்க அண்ணன் மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு, அவர் மீதும் பெரிய மரியாதை உண்டு. பூவையார் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வழக்கறிஞர்களை வந்து பல வழக்கறிஞர்களை படிக்க வைத்து இந்த ஆட்சியாளர்களை அடக்குமுறையை எதிர்த்து போராடியவர் பூவையார். அப்படிப்பட்ட பூவையாருடைய தம்பியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இவரும் வந்து நான் சமூக அரசியல் பண்றேன், தலித் அரசியல் பண்றேன், ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசியலை பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் ஒரு பணம் படைத்த அதிகார படைத்த ஒரு நபர் தன்னுடைய பையனை வந்து எளிய வீட்டு பிள்ளை வந்து பையன் காதலிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை அடக்குவதற்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை பண்ணக்கூடிய ஒருத்தரை பயன்படுத்திருக்காரு. அவரும் பயன்பட்டிருக்காரு பல கோடி ரூபாய்க்கு. அப்படிங்கும்போது உண்மையிலேயே இவங்க எந்த மாதிரியான அரசியலை கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. இதுவே இந்த பையன் என்ன சமூகம், அந்த பொண்ணு என்ன சமூகம் நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் இந்த பையன் வேறொரு சமூகமாக இருந்திருந்தா சோகால்டு ஆக்டிவிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த பெரியாரிஸ்ட் புடுங்கிகள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, இவங்க எல்லாம் வெளியே வந்திருப்பானுங்க. ஆனால் இந்த பையன் ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவன். அதனால இந்த பொண்ணும் இடைநிலை சமூகம் தான், அந்த பையனும் இடைநிலை சமூகம் தான். ஆனால் அதுக்குள்ளேயே உங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு எல்லாமே பார்க்கப்பட்டிருக்கிறது. அதனால் எவனும் வெளியே வரல, யாரும் இது குறித்து வாய் திறந்து பேசலை. இந்த திராவிடிஸ்டோ, இந்த பெரியாரிஸ்டோ, இந்த தாடிஸ்டோ, இந்த டேடிஸ்டோ எவனும் பேசலை. தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம், பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பதே அறம். அது யாராக இருந்தாலும் சரி, நமக்கு சொந்த அண்ணன் தம்பியோ நமக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ அதெல்லாம் இல்லை. நமக்கு தப்பு செஞ்சால் எவன் தப்பு செஞ்சாலும் தப்பை தட்டி கேட்கணும், த பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கணும். அப்படி அப்படி அதை பார்க்காம நமக்கு வேண்டப்பட்டவன், நமக்கு நெருக்கமானவன், பணம் படைச்சவன், அதிகாரம் படைச்சவன், செல்வாக்கு படைச்சவன், அவன்கிட்ட நம்ம எதிர்த்து பேசுகிறதா அப்படின்னு பார்க்க பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடக்காது. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னென்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. இவ்வளோ பெரிய சம்பவம்னா இது வந்து நூறு விழுக்காடு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நூறு விழுக்காடு. இதில் அந்த குடும்பம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த காவல்துறை அங்கே போகும்போது, இந்த கூலிப்படை அங்கே போகும்போது, இந்த மகேஸ்வரி இந்த டீமெல்லாம் அங்கே போகும்போது, அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த தனுஷுங்கிற பையன் இருந்திருந்தா நிச்சயமாக இதுக்குள்ள எது வேணாலும் நடந்திருக்கும். அவங்களுக்கு நோக்கம் மோட்டிவ் அதுதான். அந்த பையன் இல்லை, இது சின்ன பையனை வந்து ஏதாவது பண்ணுனா அவன் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை ரெண்டு நாள் கழிச்சு போலீஸ்லாம் தேடின பிறகு ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் போய் இறக்கி விட்டு வந்திருக்காங்க.
இப்போ அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன வந்திருக்கு? அந்த பையனை டார்கெட் பண்ணுது. இப்போ இந்த பையனையும் தூக்கி வச்சுக்கிட்டு அவனை மிரட்டி அந்த பொண்ணிடமிருந்து பிரிப்பது, இல்லை அவனை காலி பண்ணுவது, ஏதோ ஒன்று திட்டமிட்டிருக்காங்க. அப்போ இந்த கும்பலுக்கு இப்போ சதிவலை திட்டம் தீட்டி அது பாதியிலே முறியடிக்கப்பட்டு இவங்க வீழ்த்தப்பட்டிருக்காங்க. இதில் சரியான நடவடிக்கை எடுத்த ஐஜி அஸ்ரா கர்க் அவர்களுக்கும் நீதியரசர் வேல்முருகன் அவர்களுக்கும் நம்முடைய ராயல் சல்யூட். இவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.